வேதத்தின் தீர்க்க தரிசனங்கள் ஒவ்வொன்றும் நிறைவேறி வருகிறதை கண்டு எவ்வளவு தூரம் பயபக்தி அடைந்தவர்களாய் நாம் காணப்பட்டோம் போன்ற காரியங்களை கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். வேதாகமத்திலே எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 3வது அதிகாரத்தின் 22ஆம் வசனம் இப்படியா வாசிக்கிறோம். சீர்கெட்ட பிள்ளைகளை திரும்புங்கள், உங்கள் சீர்கேடுகளை குணமாக்குவேன் என்றார். இதோ உம்மிடத்தில் வருகிறோம், நீரே எங்கள் தேவனாய் கர்த்தர். ஆண்டவர் இந்த இடத்துல இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு காரியம், சீர்கெட்ட பிள்ளைகளை திரும்புங்கள் என்கிற ஒரு வார்த்தை. இன்றைக்கும் நம்மை பார்த்து தான் சொல்லுகிறார். இந்த அழிவுகள், இந்த நாசங்கள், மோசங்கள் இவைகளெல்லாம் கண்டு இன்னும் சீர்கெட்ட பிள்ளைகளாக இராதபடி நம்முடைய சீர்கேடுகளை விட்டு திருந்த வேண்டும். இன்றைக்கு நம்முடைய சீர்கேடுகள் எவ்வளவாய் திருத்தப்பட்டிருக்கிறது இந்த நாட்களிலே, எதுலெல்லாம் நாம் மாற்றம் அடைந்திருக்கிறோம். சரி, இத்தனை காரியங்கள் ஆண்டவர் சொன்ன காரியங்கள் ஒன்னொன்னா நடக்குது. இவ்வளவு அழிவுகள் மத்தியிலும் இவ்வளவு நிர்விசாரத்தோடு நாம் இருப்போமானால் நமக்கு வரக்கூடிய ஆக்கினை கொடியதாக இருக்கும். எச்சரிக்கிறேன். நோவா இப்படி ஒரு எச்சரிப்பை தேவனிடத்தில் பெற்றபோது அவர் என்ன செய்தாராம்? பயபக்தி உள்ளவராக மாறி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழை உண்டு பண்ணினார். இன்றைக்கு இந்த அழிவுகளெல்லாம் பார்த்தபோது வேதம் சொல்லுகிற காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, வேதாகமத்தில் சொல்லப்பட்ட கடைசி கால அடையாளங்கள் நிறைவேறி வருகிறது என பார்க்கிற இதே நேரத்துல எவ்வளவா நம்ம எச்சரிப்பு அடைந்திருக்க வேண்டும், எவ்வளவா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை மாற்றம் பெற்றிருக்க வேண்டும். உபாகமம் புஸ்தகத்திலே 32வது அதிகாரத்துல இப்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். உபாகமம் 32வது அதிகாரத்துல 28வது 29வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உபாகமம் 32வது அதிகாரத்திலே 28, 29 வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவர்கள் யோசனை கெட்ட ஜாதி, அவர்கள் உணர்வு இல்லை, அவர்கள் ஞானம் அடைந்து இதை உணர்ந்து தங்கள் முடிவை சிந்தித்துக் கொண்டால் நலமாயிருக்கும் என்கிறார். ஆண்டவர் அப்படி சொல்றார், ஞானம் அடைந்தால். இந்த ஞானம் அடைகிறது என்பது வேதம் சொல்றது கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இன்னைக்கு என்ன ஞானம் தேவை? கர்த்தருக்கு பயப்படுற பயம். இந்த காரியங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது வேதாகமத்தில் சொல்லப்பட்ட காரியங்கள் நிறைவேறி வருகிறதேன்னு சொல்லி பயபக்தி அடைய வேண்டும், ஞானம் அடைய வேண்டும். அதனால தான் ஆண்டவர் இங்க உபாகமம் புஸ்தகத்துல அன்றைய இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து வேதனைப்படுகிறார். அவர் யோசனை கெட்ட ஜாதி, அவங்க யோசிக்க தெரியாதவர்களா இருக்கிறாங்க. அவங்களுக்கு தங்கள் முடிவை சிந்தித்துக் கொள்ளுகிற அறிவு இல்லை. எல்லாருக்கும் ஒரு முடிவு இருக்குது, அந்த முடிவை பத்தி அவங்களுக்கு யோசனை கிடையாது. இந்த உலகத்தின் காரியம். ஏன்னா உபாகமம் 32வது அதிகாரத்துல அதே இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன், 15 வசனம். யெஷூரன் கொழுத்து போய் உதைத்தான், கொழுத்து ஸ்தூலித்து நிணம் துண்ணின போது தன்னை உண்டாக்கின தேவனை விட்டு தன் ரட்சிப்பின் கன்மலையை அசட்டை பண்ணினான். 18ஆம் வசனத்துல அதே உபாகமம் 32:18 ஆண்டு சொல்கிற, உன்னை ஜெனிப்பித்த கன்மலையை நீ நினையாமற் போய் உன்னை பெற்ற தேவனை மறந்தாயின்னு சொல்லி போடப்பட்டிருக்கிறது. ஏன் யோசனை கெட்ட ஜாதியா மாறிட்டாங்கன்னா, அவர்களுக்கு தேவன் நல்ல ஆசீர்வாதங்களை தந்திருந்தார், நல்ல வீடுகளை கொடுத்திருக்கார், நல்ல எல்லா வசதி வாய்ப்புகளை கொடுத்ததுனால அவங்களுக்கு நிலம் துண்ணினதுன்னு வேதத்துல வாசிக்கிறோம். கொழுத்து போனார்கள். கிறிஸ்தவர்களே, இன்னைக்கு நான் உங்களிடத்துல இதை குறித்து தான் பேச வாஞ்சிக்கிறேன். ஆவியானவர் பாரப்படுத்தினபடி அவங்களோட பேசுகிறேன். கொழுத்து போய் இந்த செய்திகளை ஒருவேளை அநேகர் விரும்புகிறீங்களோ இல்லையோ, ஆனால் வெளியிட வேண்டிய கடமை வெளியிடுகிறேன், உங்களை எச்சரிக்க வேண்டிய கடமை எச்சரிக்கிறேன்.
பார்க்கிறதும் பார்க்காததும் உங்கள் விருப்பம். ஆனால் யோசனை கெட்ட ஜாதியாக இருந்து கடைசியில முடிவிலே போய் அழுது கொண்டிருக்க வேண்டாம் என்பதற்காகத்தான் இந்த செய்திகளை மீண்டும் மீண்டுமா ஆண்டவர் சொல்லுகிறார். உணர வேண்டும். இந்த கடைசி நாட்கள் நீங்க எதை கேட்கறீங்களோ இல்லையோ, ஆண்டவர்கிட்ட வெள்ளியை தாங்க ஆண்டவரே, பொண்ணை தாங்க, அதை தாங்க, இதை தாங்கன்னு கேட்கறத விட ஆண்டவர்கிட்ட ஒன்னே ஒண்ணு கேளுங்க, ஆண்டவரே எங்களுக்கு உணர்வை தாங்கன்னு கேளுங்க. உணர்வு தாங்க, என் நிலைமையை புரிந்து கொள்றதுக்கு ஒரு உணர்வு தாங்க, நான் இப்ப எந்த நிலைமையில் இருக்கிறேன்றதை புரிஞ்சு கொள்றதுக்கு உணர்வு தாங்க. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் திருப்பிக் கொள்ளுங்கள். இன்னைக்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை எல்லாம் நாம கள்ள தீர்க்கதரிசிகள் தான் அதிகம் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுல அருமையான எச்சரிப்பின் வார்த்தைகள் உண்டு. கொஞ்சம் கண் திறந்து பார்த்தா தெரியும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல 1வது அதிகாரத்துல 3வது வசனம் தெரிஞ்ச வசனம் தான். மாடு தன் எஜமானின், கழுதை தன் ஆண்டவனின் முன்னணியை அறியும், இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்கிறார். உணர்வில்லாத ஜனங்களா இருக்கிறாங்க. அதனால தான் உங்களுக்கு சொன்னேன், எதை கேட்கிறீங்களோ ஆண்டவர்கிட்ட உணர்வு கேளுங்க, கடைசி வரைக்கும் நம்முடைய ரட்சிப்பை காத்துக்கொள்ள முடியும். இன்னைக்கு உணர்வு உள்ள ஜனம் இங்கே உணர வேண்டும். அந்த உணர்வே இல்லை. இன்னைக்கு கிறிஸ்தவங்க அநேகருக்கு தேவ பிள்ளைகள் பேசி நாங்களை அழைத்துக் கொண்டாலுமே அவங்க செய்கிறது தவறா சரியான்ற உணர்வே இல்லை. அதே மீறி ஆண்டவர் அநேக நேரத்தில் அவர்களுக்கு தாங்கள் செய்வது தவறு, இது பாவம், இது அருவருப்பு, இது அசுத்தம், இது விக்கிரக ஆராதனை, இது புறஜாதி மார்க்கம்னு உணர்த்தினாலுமே அவர்கள் கீழ்ப்படிவது கிடையாது. தங்களுடைய பெருமை நிமித்தமாக தேவ ஆலோசனைகளுக்கெல்லாம் எதிர்த்து நிற்கக்கூடிய சந்ததிகளா இருக்கிறார்கள். உணர்வு இல்லாத ஜனம். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல ஒரு வசனம் உண்டு. ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல 5வது அதிகாரத்துல 15வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பலவிதமான தண்டனைகளும் அழிவுகளையும் தேவன் அனுமதிக்கிறார். அதுல அந்த ஜனங்களிடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்னன்னா, எப்ராஹிம் என்கிற அந்த ஒரு கூட்டத்தை ஆண்டவர் அழைக்கிறார். எப்ராஹிமேன்னு சொல்லி கூப்பிட்டு சொல்றது, அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடும் மட்டும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய்விடுவேன். தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார்கள். தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார்கள். ஆனா ஆண்டவர் என்ன செய்யறாரு, நீயும் குற்றங்களை உணர்ந்து திருந்துற வரைக்கும் நான் என்ன செய்யறேன், நான் என் ஸ்தானத்துக்கு போயிடுறேன்ற, உன்னை விட்டு விலகி போகிறேன்ற. எவ்வளவு பயங்கரமான வார்த்தை, நல்லா கவனிங்க. குற்றங்களை முதல்ல உணர்ற உணர்வு வேணும் கிறிஸ்தவர்களை. நாம் இன்னைக்கு பெரிய பக்தி வேஷம் போட்டு பிரயோஜனம் இல்லை. குற்றங்களை உணருங்க, உங்களுடைய நிலைமையை உணர்ந்து பாருங்க. பெருசா பேஸ்புக்லயும் அதுலயும் பல வசனங்களை போட்டு அப்படி நிறைய வசனங்கள்லாம் போட்டுட்டு பெரிய பயபக்தியான ஆளும் பயங்கரமான ஆவிக்குரியவங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க. அடிப்படை சத்தியம் கூட என்னன்னு தெரியாம இன்னைக்கு பேஸ்புக்ல நிறைய பிரசங்கிகள் தெரியறத பாக்குறேன். என்னமோ நடக்குது. ஆனா இன்னைக்கு ஜனங்கள் சத்தியத்துக்கு செவி கொடுக்காதபடி பொய்க்கு தான் விரும்புறாங்க. பொய்க்கு பின்னாடி ஓடுறவங்க தான். நீங்க நல்லா கவனிங்க. இப்ப இந்த வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 200 பேர் 250 பேர் பார்த்திருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா அதே இது இந்த கள்ள தீர்க்கதரிசியில ஏமாற்றி பேர்களும் போடுற வீடுகள்லாம் இந்த வீடியோக்களை பாத்தீங்கன்னா பல லட்சம் பேர், லட்சம் லட்சம் லட்சம். ஏன்னா என்னைக்குமே அன்றையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதே தான் கதை. ஆரம்பத்துல இருந்தே பொய்க்கு பின்னாடி ஜனங்கள் ஓடினது போல சத்தியத்துக்கு பின்பாக ஜனங்கள் ஓடவில்லை.
ஆனா தங்கள் குற்றங்களை உணரும்படியான இருதயம் உணரணும். சீஷர்களோடு கூட இயேசு கிறிஸ்து தன்னுடைய பூமிக்குரிய வாழ்க்கையில அவர் ஊழியம் செய்துட்டு இருக்கும்போது அநேக நேரத்துல சீஷர்களிடத்துல ஆண்டவர் இதுதான் எதிர்பார்ப்பார். அவங்க உணர்வுள்ள இருதயம் இருக்குதா? அவங்க இந்த அற்புதங்கள் இந்த அதிசயங்களை பார்த்தாலும் அவங்க உணர்வு இருக்கான்னு தான் ஆண்டவர் அநேக நேரத்தை எதிர்பார்த்தார். மார்க் எழுதின சுவிசேஷத்துல 8வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அந்த சீஷர்களுக்கிட்ட ஆண்டவர் வந்து அநேக காரியங்களை பேசிட்டு வருவார். அந்த நேரத்துல ஒரு காரியத்தை அவர் சொல்லுவார், நீங்க வந்து பரிசேயருடைய புளித்த மாவை குறித்து நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆவிக்குரிய ரகசியத்தை சொல்லிக் கொடுப்பார். ஒரு ஆவிக்குரிய ஒரு முக்கியமான சத்தியத்தை சொல்லிக் கொடுப்பாராங்க. ஒரு இடத்துல சொல்வார் ஏரோதின் புளித்த மாவை குறித்துன்வாரு, அடுத்து பரிசேயருடைய புளித்த மாவு. இந்த புளித்த மாவுன்றது அவங்களுடைய தவறான உபதேசம், கள்ள உபதேசம். அது பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும், ஆனா அது வந்து விஷம் நிறைஞ்ச உபதேசம். அந்த உபதேசத்துக்கு நீங்க எச்சரிக்கையா இருங்க. அதை நீங்க அந்த புளித்த மாவு கொஞ்சம் உள்ள வந்துருச்சுன்னா போதும், எல்லா நல்ல மாவையும் புளிக்க பண்ணிரும், எல்லாத்தையும் அது கெடுத்து போட்டுரும், எல்லாவற்றையும் அது மாற்றி விட்டுரும். அதனால அவர் சொல்றாரு, அந்த புளித்த மாவு குறித்து சொல்லும் போது அந்த சீஷர்கள் உடனே நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க, வயிற்றுக்கான மாவை குறித்து ஆண்டு பேசிட்டு இருக்காரு, அப்பம் சொல்லக்கூடிய மாவை குறித்து பேசுறாருன்னு சொல்லிட்டு அவங்க உடனே பாத்தீங்கன்னா, ஐயோ நம்ம அப்பம் கொண்டு வரல, அதனால தான் ஆண்டவர் இப்படி சொல்றாருன்னு சொல்லி அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச ஆரம்பிப்பாங்க. அந்த நேரத்துல ஆண்டவர் அவங்களை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி, மார்க் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரத்துல திருப்பிட்டீங்கன்னா 16வது வசனத்தில் வாசிக்கிறேன். அதற்கு அவர்கள், நம்மளுக்கு அப்பங்கள் இல்லாதபடினா இப்படி சொல்லுகிறார் என்று தங்களுக்குள் யோசனை பண்ணி கொண்டார்கள். இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, உங்களிடத்தில் அப்பங்கள் இல்லாதபடினா நீங்கள் யோசனை பண்ணுகிறது என்ன? இன்னும் சிந்தியாமலும் உணராமலும் இருக்கிறீர்களா? இன்னும் உங்கள் இருதயம் கடினமா இருக்கிறதா? உங்கள் கண்கள் இருந்தும் காணாது இருக்கிறீர்களா? காதுகள் இருந்தும் கேளாது இருக்கிறீர்களா? நினைவு கூறாமலும் இருக்கிறீர்களா? வயிற்றுக்கான அப்பத்தை யோசிக்காதீங்க ஐயா. நான் தான் 2 தடவை உங்களுக்கு அற்புதங்கள் செய்தேனே. ஒரு தடவை 5000 பேர் போஷிக்கிறதுக்கு அப்பங்களை, அப்ப 5000 புருஷர்கள் போஷிக்கப்பட்டார்கள், அடுத்தபடியே ஒரு 4000 பேர் போஷிக்கப்பட்டார்கள். இப்படி ஆண்டவர் அற்புதங்கள் செய்து கொண்டிருந்தாலுமே ஆண்டவர் சொல்ல வந்த கருத்து வந்து ஆவிக்குரிய கருத்து, அதை புரிந்து கொள்ள முடியலையே. நினைவும் கூற மாட்டேங்கிறீங்க, உணரவும் மாட்டேங்கிறீங்க, கண்ணும் தெரிய மாட்டேங்க. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் அநேக நேரத்தில் ஆண்டவர் இப்படிதான் வேதனைப்படுகிறார். இன்னும் சிந்தியாமல் உணராமல் இருக்கீங்களா? அதனால உணர்வை கேள், ஆண்டு கேள், ஆண்டு உணர்வை இருதயத்தாங்க. இவ்வளவு அழிவுகளை பாக்குறோம், இவ்வளவு மரணங்களை பாக்குறோம். இன்னைக்கு அநேக மரண ஓலங்கள், உலகம் முழுவதும் மரண ஓலம். ஆனாலும் உணர்வு இல்லையே. உன் பக்தி வேஷம். இன்னைக்கு அநேகத்தை கேட்டா சொன்னாங்க, நீங்க நல்லா ஜெபம் பண்றீங்களா, பைபிள் படிக்கிறீங்களா? நாங்க ராத்திரி ராத்திரி 8 மணில இருந்து 9:30 மணி வரைக்கும் டிவி முன்னாடி உட்கார்ந்து நாங்க பிரசங்கத்தை கேட்போன்றாங்க. டிவி பிரசங்கத்தை கேட்கறதுல உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்குது? நீங்க மனம் திரும்பி இருக்கீங்களா? நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்திருக்கிறீங்களா? உங்களுக்குள்ள ஏதாவது மாற்றம் வந்திருக்கா? உணர்வு வந்திருக்குதா? தேவனை நீங்க தேடுறீங்களா? டிவி முன்னாடி உட்கார்ந்தா பரலோகம் போயிடலாம்னு எங்கேயும் பைபிள் கிடையாது. நீங்க செய்யணும், நீங்க பைபிள் படிங்க, நீங்க ஜெபம் பண்றீங்களா? குடும்ப ஜெபம் இருக்குதா? டிவி பிரசங்கியார் நல்லா உண்மையா ஊழியர் அவர் பரலோகம் போயிடுவாங்க, நீங்க போக மாட்டீங்க. ஜாக்கிரதை.
யாரை கேட்டாலும் இப்ப உடனே நாங்க இப்போ எல்லா குடும்பமா உட்காந்து 8 மணிக்கு அப்படியே உட்கார்ந்து அப்படியே ஒரு பிரசங்கத்தை நாங்க கேட்கிறோம் வாங்க. அவரும் உண்மையிலேயே அநேக எச்சரிப்புகளை கொடுத்தாலுமே ஜனங்கள் உணர்வு அடைகிறீங்களா? அந்த சத்தத்தை இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு தான் போறோம். கொஞ்சம் கூட சீர்திருத்தம் இல்லையா? சீர்கெட்ட பிள்ளைகளை மனம் திரும்புங்க. ஆண்டவர் அதனால வேதனைப்படுகிற உணர்வுள்ள இருதயத்துக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. உணர்வை தாங்கன்னு கேளுங்க. ரோமர் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். மற்ற ஜனங்களுக்கு சொல்லும் சொல்கிறாரு ஆண்டவர். அதை வேதனையோடு சொல்லக்கூடிய ஒரு காரியம், உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருள் அடைந்தது.
ஏன்னா உணர்வு இல்லைன்னா அதுக்கு இருள் ஆயிரும் இருதயம்.
அந்த உணர்வில்லாத இருதயத்துல வந்து ஆண்டவர் ஒண்ணுமே செய்ய முடியாது. நம் பேர் கிறிஸ்தவங்க தான். நம்மளை பார்த்தா எல்லாருமே ரொம்ப பயபக்தி உள்ளவங்க நினைப்பாங்க. ரொம்ப பக்தி வேஷம், பைபிள், ஜெபம் எல்லாம் இருக்குது. ஊழியத்துக்கு காணிக்கை கொடுப்போம், அள்ளி கொடுப்போம், சர்ச்சைகள் கட்டி கொடுப்போம் பல இடங்களில. ஆனா நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? மனம் திரும்பிங்களா? குணப்பட்டிருக்கீங்களா? நீங்க ஆவிக்குரியவங்களா இருக்கிறீங்களா? பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து ஆவியினால் நடத்தப்படுகிறவங்களா இருக்கிறீர்களா? நீ ஒண்ணுமே இல்லை, எல்லாமே சுய இச்சையின்படி ஓடுகிறோம். அந்த சுய இச்சைகளை நிறைவேற்றுவதற்கு இயேசு கிறிஸ்துவை சேர்த்துக் கொள்கிறோம். ஏன்னா அவர் தான் எல்லாம் செஞ்சு கொடுக்க முடியும், அவரால் தான் முடியும். அதனால அவரை சேர்த்துக் கொள்றோம். பணாசையும் பொருளாசையும் பிடித்த பிரசங்கிகளும் உங்களுக்கு ஏற்ற பிரசங்கத்தை அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. சமீப நேற்று ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அதுல பிரசங்கி கூப்பிடுறாரு, மணி கம் மணி கம்னு கத்துறாரு. என்னையா இன்னைக்கு இதுதான் கிறிஸ்தவங்க விரும்புறாங்க, மணி கம். இன்னைக்கு என்ன மணி பர்ஸ்ல பணம் வந்துருச்சுன்னு பெருசா அல்லுலியா போட்டு கத்துறாங்க. அன்னைக்கு அந்த உண்மையிலே சத்தியத்துக்கு நிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருந்துச்சு, அந்த சபையை விட்டு முக்கால்வாசி பேர் வெளியே போயிருந்தாங்கன்னா உண்மையிலே பைபிள் படிக்கிற கிறிஸ்தவங்க அது அர்த்தம். அந்த பிரசங்கத்தை சொல்றாங்க, உங்க மணி பர்ஸ்ல பணம் ஏறுது. இன்னைக்கு நம்ம எந்த புளித்த மாவையும் ஏற்றுக்கொள்வதற்கு ஆயத்தம். ஏன்னா ஏற்ற புளித்து கிடக்கிறதுனால என்னன்னு தெரியல. கொஞ்சம் இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் ஆண்டவருடைய உணர்வை கேளுங்க, உணர்வுள்ள இருதயத்தை கேளுங்க. ஆமோஸ் தீர்க்கதரிசி புஸ்தகத்துல ஆண்டவர் அநேக காரியங்கள் சொல்லுகிறார். அநேக விதத்துல அந்த ஜனங்களை ஆண்டவர் வந்து சந்திக்கிறதுக்கு பிரயாசப்படுகிறார். ஆமோஸ் 4வது அதிகாரத்திலிருந்து 4வது அதிகாரத்துல 6ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஆகிய நான் உங்கள் பட்டணங்களில் எல்லாம் உங்கள் பல்லுகளுக்கு ஓய்வையும் உங்கள் ஸ்தலங்களில் எல்லாம் அப்ப குறைவையும் கட்டளையிட்டேன். ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமல் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். முதல்ல ஆமோஸ் தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் ஆண்டவர் வேதனைப்படுகிறார். அவங்க பல்லுகளுக்கெல்லாம் ஓய்வு கொடுக்கிறார், அவங்களுக்கு அப்ப குறைவு கட்டளையிடுகிறார். என்னத்தால் அப்ப குறைவு கட்டளையிடுகிறார்? அப்படியாகிலும் இந்த ஜனங்கள் இந்த நேரத்திலேயாவது ஆண்டவருக்கு திரும்ப மாட்டார்களா, என்னிடத்தில் திரும்ப மாட்டார்களா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சில காரியங்களை கட்டளையிடுகிறார். அடுத்து 8ஆம் வசனத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் பண்ணுகிறார். அந்த தாகத்திலேயாவது ஆண்டவர் தேட மாட்டாங்களா? ஆண்டவருடைய வார்த்தையை செவி கொடுக்க மாட்டாங்களா? அப்பமாவது மனம் திரும்பி பரலோக ராஜ்யத்தை தேட மாட்டாங்களான்னு சொல்லி தண்ணீர் குறைவை கட்டளையிடுகிறார். அடுத்து 9ஆம் வசனத்தை வாசிங்கன்னா, கருக்காயினால் விஷப்பணியினால் உங்களை தண்டித்தேன். சில பலவீனங்களும் வியாதிகளையும் அனுமதிக்கிறார்.
அப்படியாவது தேட மாட்டாங்களா? அவங்க திராட்சை தோட்டங்களையும் அத்தி மரங்களையும் அழித்து போட்டார், பச்சை புழுக்களை அனுப்பி.
அப்பமா தேட மாட்டார்களா? ஏன் இதெல்லாம் அவங்க அனுமதிக்கிறாங்கன்னா, எதையாவது சில சிக்ஷைகள் அனுமதித்து தேவனை அறிகிற அறிவு ஜனங்களுக்கு உண்டாகாதோ? சில நேரத்துல சில உபத்திரவங்களும் பாடுகளும் பிரச்சனைகளும் நமக்கு அவசியமானது.
சில உபத்திரவங்கள் வரும்பொழுதுதான் நம்ம தேவனை தேடுவோம். ஜீவ தண்ணீர் உள்ள உண்மையான மெய் வழியை கண்டுகொள்வதற்கு நாம தேட ஆரம்பிப்போம். மெய் வழியா நாம தேடுவதற்கு நாம வாஞ்ச ஆரம்பிக்கும். ஏன்னா நமக்கு இந்த நேரத்துல சில பிரச்சனை இல்லைன்னா நம்ம உண்மையிலே கடைசியில அழிஞ்சு போயிடுவோம். அதனாலதான் பைபிள் சொல்லுது, ஆண்டவர் யாரை நேசிக்கிறாரோ அவர்களை கடிந்து கொண்டு சிக்ஷிக்கிறார். சில தண்டனைகளும் சில சிக்ஷைகளும் நமக்கு தேவை. இங்கே அப்ப குறைவு, தண்ணீர் குறைவு, அவங்களுடைய விளைச்சல்கள், அதை சொல்லப்போனா வியாபாரங்கள் எல்லாம் தோல்வி, வியாபாரங்கள் எல்லாம் முடக்கி போடுகிறார். இன்னைக்கு நிறைய வியாபாரங்கள் முடங்கி போயிருச்சு. ஆனாலும் ஆண்டவருடைய எதிர்பார்க்கிற காரியம், இன்னைக்கு கிறிஸ்தவ கடைகள் பேர்ல உள்ள போனா எல்லாம் போதை பொருளும் வித்துக்கிட்டு இருக்கிறீங்க நிறைய இடங்கள்ல. இனி இதை கூட மாத்திர அடிப்படையில மாத்த முடியல. உங்க கையினால அருவருப்பான ஒரு அசுத்தமான ஒரு பாவத்தை எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்குறீங்க. தேவன் உங்க தொழில் ஆசீர்வதிப்பாரா? உங்களுக்கு வேணா தொழில்களுக்கு ஜெபம் பண்ற நிறைய ஊழியக்காரங்க ஜெபம் பண்ணலாம், ஆனா ஆண்டவர் இருக்க மாட்டாங்க. ஜாக்கிரதை, உங்க தொழில்களை முடக்கி போட்டாரு. அடுத்த வாசிங்கன்னா 10ஆம் வசனம், ஆமோஸ் 4வது அதிகாரம் 10ஆம் வசனத்துல, எகிப்திலே உண்டானதற்கு ஒத்த கொள்ளை நோயை உங்களுக்குள்ளே அனுப்பினேன். எகிப்தில எப்படி உண்டாச்சோ அதே மாதிரி கொள்ளை நோயை அனுப்பினேன். அப்படியாவது நீங்க திருந்த மாட்டீங்களா?
சில துன்மார்க்கருக்கு வரக்கூடிய அழிவுகளை பார்த்தாவது மற்ற ஜனங்களாவது நீங்க திருந்திட மாட்டீங்களா?
ஆனா என்னிடத்தில் திரும்பாமல் போனீர்கள், என்னிடத்தில் திரும்பாமல் போனீர்கள். சோதோமையும் கொமோராவையும் ஆண்டவர் என்ன பண்ணினாராம்? தேவன் கவிழ்த்து போட்டது போல உங்களை கவிழ்த்து போட்டேன். சில பட்டணங்களுக்கு அப்படி ஆக்கினையை கொடுக்கிறார். சோதோம் கொமோரா எப்படி வானத்துல அக்கினியும் கந்தகமும் விழுந்து அந்த பட்டணத்தை அழித்து போட்டதோ அதே மாதிரி உங்களை சில பட்டணங்கள் அழித்தேன்றார் ஆண்டவர். ஆனாலும் நீங்க திரும்பாம போனீங்க, நீங்க திரும்பாமல் போனீங்க. இதெல்லாம் சொல்லிட்டு ஆமோஸ் 4வது அதிகாரம் 12 வசனத்துல இதெல்லாம் ஆண்டு இப்படி ஒரு காரியங்களை அனுமதிச்சு நீங்க திரும்ப போனீங்க. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, ஆமோஸ் 4:12, ஆகையால் இஸ்ரவேலே இந்த பிரகாரமா உனக்கு செய்வேன், இஸ்ரவேலே நான் உனக்கு இப்படி செய்ய போகிறபடினால் உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தப்படு. நீ ஆண்டவரை ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா? ஆண்டவரை சந்திப்பதற்கு ரெடியா? இன்னைக்கு புதிய ஏற்பாட்டிலும் இந்த வசனத்தை நாம அழகா ஆண்டு இரண்டாவது வருகையோடு சேர்த்து கொண்டு வர முடியும். ஆண்டவர் இரண்டாவது வருகையில நீதியுள்ள நியாயாதிபதியா வரப்போகிறார். அவரை சந்திக்கிறதுக்கு நாம் ஆயத்தமா? அவர் இனி நீதியுள்ள நியாயாதிபதியா வரப்போகிறார். இன்னைக்கு நம்ம காட்டின பெருமைகள், காட்டின ஆடம்பரங்கள், பெருமையில உழண்டு சுரந்து என்னெல்லாம் அக்கிரமம் பண்ண அனுகூலமா இருந்த நாட்கள் எல்லாம் என்னத்தை ஆண்டவருடைய காரியத்துக்கு பயன்படுத்தணும்? என்ன ஆவிக்குரிய காரியத்துக்கு தேடணும்? இல்ல கல்யாண வீட்டுல 3 ஃபங்க்ஷன் இப்போ என்கேஜ்மெண்ட் சொல்லி அதுல ஒரு 10 லட்சம் செலவழிக்கிறாங்க. அடுத்து ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷனா அதுக்கு ஒரு பெரிய ஆட்டம் பாட்டம் சொல்லி அதுக்கு ஒரு பல லட்சங்கள். அடுத்து திருமண நாளன்னைக்கு ஒரு சாப்பாடு. இப்படி எத்தனை லட்ச லட்சங்களை செலவழிச்சு வீணடிச்சியா? போடுற ஒரு 100 பவுன் ஏதாவது 1000 பேரா பார்க்க வேண்டாமா? பொண்ணை வந்து 100 பவுன் கழுத்துல கிடக்குன்னு சொல்லி பெருமையா நினைக்க வேண்டாமா? நல்ல கவனிங்க, தேவன் பெருமைகளுக்கு எதிர்த்து நிற்கிறார்.
100 பவுனா 1000 பேர் காட்டிடலாம். தேவன் அதெல்லாம் மயங்க மாட்டேன், எழுத்து நிப்பா. ஜாக்கிரதை, உங்க பெருமைகளை விட்டு மனம் திரும்புங்க. நிறைய பணம் இருந்தா ஒண்ணு செய்யுங்கயா. இன்னைக்கு எத்தனையோ இடங்கள்ல ஒரு சபையில இருந்தா உங்க பேர் மணமக்கள் பேரை சொல்லி ஒரு சபையை கட்டி கொடுங்க, ஒரு ஆலயத்தை கட்டி கொடுங்க. இன்னைக்கும் மாட்டு தொழுவுல மரத்தடியில எத்தனை பேர் ஆராய்ச்சிருக்காங்க. உங்க பேர்ல ஒரு அழகான ஒரு சபை ஆலயத்தை கட்டி கொடுங்க. வீணா ஒரு நாளைக்கு 15 லட்சம் 20 லட்சம் ரூபாய் வீணா நீங்க சாப்பாட்டுக்கு போட்டு வீண் பண்ணாதீங்க. இதுல இப்ப ஃபேஷன் ஆர்கிட் ஃபிளவர் போடணுமா மணவரைக்கு? முதல் நாள் வீரதினம் வேற புது கலர் ஆர்கிட், அடுத்த நாள் ஒரு பூ 50 ரூபா 60 ரூபா உள்ளது. ஃபுல்லா போட்டு எத்தனை லட்சம் ஆயிருக்கும்னு எனக்கு தெரியல. நான் கல்யாணங்கள்ல அதனால தான் ஆண்கள் எதிர்த்து நிற்கிறாங்க கிறிஸ்தவங்களை. திருந்துங்க, சீர்கெட்ட பிள்ளைகளை. இதுல ஜாதி வெறி. இந்த நேரத்துல உங்களுக்கு நான் ஒரு காரியம் சொல்ல கொடுக்க சொல்ல நான் வாசிக்கிறேன். ஆண்டவர் எடுத்து அநேக நாட்களை பாரப்படுத்துது. ஜாதி வெறி பிடித்திருக்கிற கிறிஸ்தவங்க ஒருத்தருக்கு பாதுகாப்பு கிடையாது இந்த நாட்கள்ல. ஏன் அநேக கிறிஸ்தவர்களுக்கு அநேக பலவீனங்கள், அநேக மரணங்கள், அநேக வீடுகள் வந்துச்சுன்னா ஒண்ணு எனக்கு தெரியும், ஜாதி வெறி. ஆவிக்குரிய நித்தனை வரைக்கும் அசட்டே ஒண்ணு, ஆண்டவர் காரியத்தை அந்நிய காரியமா இல்லைன்னு ஒண்ணு. ஆனா அடுத்ததான் சொல்றேன், ஜாதி வெறி. நீங்க கிறிஸ்தவங்கன்னா நீங்க பைபிளை நம்புறீங்கன்னா, ஆதியாகம புஸ்தகத்தை நம்புறீங்கன்னா, ஆண்டவர் ஆதாம் ஏவாளை படைச்சாருன்னா ஆதாம் ஏவாள சந்ததிகள் வந்தது என்கிறதை மனதார விசுவாசிங்க. ஜாதி எங்க இருந்து வந்துச்சு உள்ள உலகத்துல எங்கேயுமே இல்லாத நம்ம நாட்டுல மட்டும் இருக்கு ஜாதி. இதுல ஒவ்வொரு விதத்துல பிசாசு ஒவ்வொரு மனதை கெடுத்திருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா? கிறிஸ்தவர்கள் ஜாதி வெறி பிடித்தவங்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். நீங்க மனம் திரும்புங்க. இல்லாத ஒரே அழிவுகளுக்கும் நீங்க ஆண்டவர் உங்களை காப்பாற்ற மாட்டார். பல அழிவுகள் வருது. அடுத்து இந்த கொரோனால ஆரம்பம் தான், அடுத்து பல வருது. நீங்க ஜாதி எங்க இருந்து வந்துச்சு? அது புறஜாதி மார்க்கம். நீங்க மற்ற மதங்களை சேர்ந்தவர்கள் அவங்க வர்ணாசிரமம் சொல்லி அவங்க கழுத்துல ஒண்ணு, இடுப்புல ஒண்ணு, வயிறுல ஒண்ணு, முட்டுல ஒண்ணு, காலில் ஒண்ணு, பாதங்கள் ஒண்ணு அவங்க பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. நீங்க கிறிஸ்தவங்களா இருந்தீங்கன்னா பைபிளை நம்புங்க. இல்லைன்னா நீங்க கிறிஸ்தவங்க இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போய் அதை நம்புங்க. ஜாதிய எதுக்கையா போட்டு ரெண்டையும் போட்டு குழப்பறீங்க போட்டு. ஜாதி எங்க இருந்து வந்துச்சு? ஜாதி பிடித்த கிறிஸ்தவ மனம் திரும்புங்க நீங்க. உடனே ஆபிரகாம் ஜாதி பார்த்து அவர் சொந்த ஊருக்கு பொண்ணு எடுக்க அனுப்புறாரு. அவர் வாழ்ந்த இடம் கானானிய தேசம். அந்த சந்ததி வந்து சபிக்கப்பட்டவங்களா இருந்தாங்க, சபிக்கப்பட்ட ஜாதி. அதனால தான் ஆபிரகாம் சொல்றாரு, என்னுடைய இனத்திற்கு போ, அவங்க விக்கிரக ஆராதனைக்காரங்க, நான் அங்க போய் பெண் எடுக்கிறேன், இது சபிக்கப்பட்ட அழிக்கப்பட போகிற சந்ததி. இந்த ஒரு காரணத்துக்கு தான் அவர் அனுப்புகிறாரு தன்னுடைய வீட்டுக்கு. மற்றபடி ஜாதி பார்க்கலையா? இதுல பெருமை வேற. நாங்கெல்லாம் அப்படி பரம்பரை இப்படி பரம்பரை, செத்தா எல்லாம் வெறும் தூக்கி எறிறாங்கய்யா. வெறும் ஜேசிபி போய் அடக்கம் பண்ணிட்டு இருக்கு. சாவு வீட்டுல நம்ம பண்ண அட்டுழியங்கள் கொஞ்சம் நஞ்சமா பெரிய படம் காட்டிக்கிட்டு இருந்தோம். அது இப்ப பாருங்க, ஒண்ணு இல்ல. தயவு செய்து சொல்றேன், விக்கிர ஆராதனைக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க. சீர்கெட்ட பிள்ளைகள் உங்க சீர்கேடுகளை விட்டு நீங்க விலக்குங்கன்ற, உங்க சீர்கேடுகளை அகற்றி போடுங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிற சீர்கேடுகள், சீர்கேடுகள்.
இன்னைக்கு பணம் பணம் ஓடுறாங்க, தங்கம் வைரம் நகை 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 நகை. இன்னைக்கு எல்லாம் நகையெல்லாம் சேர்த்தா வீட்டுக்கு வர நிம்மதியா இருக்க முடியல. இந்த நகையை வச்சுட்டு வீட்டுக்குள்ள உயிரை கையில பிடிச்சிட்டு உட்காந்துட்டாங்க நிறைய பேர். எதுக்கையா அந்த நகை? அதனால ஆண்டு சொல்றாரு, பூமியில பொக்கிஷங்களை சேர்த்து வைக்காங்க, இங்க நீங்க சேர்த்து வச்சீங்கன்னா பூச்சியும் துருவும் திருடனும் திருடுவாங்க. நீங்க என்ன செய்யுங்க, பரலோகத்துல பொக்கிஷங்களை சேர்த்து வைங்க. இந்த கிறிஸ்தவங்க இந்த பரலோகத்துல பொக்கிஷம் சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதாவது உங்களுக்கு அறிவு உண்டோ? பரலோகத்துல பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறது என்னன்னா நீங்க கொஞ்சமா தேடி பார்த்துருக்கீங்க பைபிள்ல? இனியாவது இனி கடைசி ஆயிடுச்சு. இனி உங்க பணமும் வெள்ளியெல்லாம் ஒண்ணும் பிரயோஜனம் இல்லை, தூக்கி குப்பையில போட வேண்டிய காலம் வந்துருச்சு. இனியாவது நீங்க ஆண்டவருடைய காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
அதே ஆமோஸ்ல 5வது அதிகாரத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா 14, 15 வசனத்தை நல்லா வசனங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆமோஸ் 5, 14, 15. நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமை அல்ல,
நன்மையை தேடுங்கள்,
அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோட இருப்பார்.
நீங்க சொல்றீங்க இல்லையா தேவன் உங்களோட இருப்பா இருப்பா இருப்பாருன்னு, எப்ப இருப்பாரா?
நீங்க என்ன செய்யுங்க, தீமை அல்ல நன்மையை தேடுங்க.
நன்மை, வேதம் சொல்லுகிற நன்மை என்னது? வேதத்துல எது எது நன்மைன்னு ஆண்டவர் காட்டி கொடுக்கிறாரு, எதெல்லாம் ஆண்டவருக்கு நீதியா இருக்குதோ அதை தேடுங்க.
நீங்க நன்மையை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். நீங்கள் பிழைக்கும்படிக்குதான் நன்மையை தேடுங்கள் சொல்றாரு. அப்பொழுது நீங்கள் சொல்கிறபடியே சேனைகளின் தேவனாய் கர்த்தர் உங்களோட இருப்பார். நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்பி ஒருமுக வாசல் நியாயத்தை நிலைப்படுத்துங்கள். ஒருவேளை சேனைகள் தேவனாய் கர்த்தர் யோசேப்பில் மீதியானவர்களுக்கு இறங்குவார். மீதியானவர்கள்
ஐயா,
இன்னைக்கு மீதியானவர் தான் நம்மளும்
இந்த அழிவுல வாரி கொண்டு போகல. ஆண்டவர் கிருபையா நம்ம ஜீவனை காப்பாத்தி கொடுத்திருக்கிறார்,
நம்மளை பாதுகாத்துக்க. சங்கீதம் 91 சொன்னபடி ஆண்டவர் வாதை கூடாரத்தை அணுகான்னு சொன்னதால அந்த வாதைகளுக்கு தேவன் கிருபையாய் பாதுகாத்திருக்கிறார். நீதியானவர்கள் இறங்குவார். ஆனா தீமையை விட்டு விலகுங்க, மனம் திரும்புங்க. ஒருவேளை அநேகருக்கு சில சத்தியங்கள் உங்களுக்கு தெரியாம இருந்ததுனால ஆண்டவர் சில சமயம் இறக்கம் பாராட்டு. ஆனா இன்னும் இப்படியே நம்ம கடைசி காலம் வரைக்கும் என்ன வேணாலும் எப்படினாலும் ஓடலாம் இல்ல. உங்களுடைய பெருமைகள், உங்களுடைய கௌரவங்கள், உங்களுடைய பகட்டு வாழ்க்கையில விட்டு மனம் திரும்பி ஆண்டவர் முன்னாடி தாழ்மைப்படுங்க. ஆண்டவர் என்ன செய்ய சொல்றா செய்யுங்க. நம்முடைய கௌரவங்கள்லாம் போதும் ஐயா, நம்முடைய பகட்டெல்லாம் இனி செல்லாது. யோசிச்சு பாருங்க, கர்த்தருடைய செயல் இல்லாமல் இந்த தீங்கு வந்திருக்கும். அப்ப யார்கிட்ட போகணும்? கர்த்தரிடத்துல போகணும். அதனால தான் 2 நாளாகமம் புஸ்தகம் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச புஸ்தகம் வேத பகுதி தான். 2 நாளாகமம் 7வது அதிகாரத்தின் 13வது 14வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 நாளாகமம் 7வது அதிகாரத்தின் 13வது 14வது வசனத்துல, நான் மழை இல்லாதபடிக்கு வானத்தை அடைத்து அல்லது தேசத்தை அழிக்க வெட்டுக்கிளிகளுக்கு கட்டளையிட்டு அல்லது என் ஜனத்திற்குள் கொள்ளை நோயை அனுப்பும் போது என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர் பாவத்தை மன்னித்து அவர் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். ஹீல் the land போட்டு ஆங்கிலத்துல அவங்க தேசத்தை சுகமாக்குவேன்னு போட்டு.
ஏன்னா மழை இல்லாதபடிக்கு வானத்தை அடைக்கிறார். நீங்க நல்லா கவனிங்க, ஒண்ணு மழை இல்லாத பஞ்சம்,
மழை பெஞ்சாலும் பேய் மழை பெய்யுது,
பயங்கரமான மழை, பயங்கரமான அழிவு வருது.
இது வரைக்கும் காலங்காலமும் மழை பெஞ்சதுதான்,
ஆனா இது கடைசி காலம்ன்றனால மழை பெஞ்சாலும் பயங்கரமா இருக்கு, மழை பெய்யாட்டியும் பயங்கரமா இருக்கு. அடுத்து நீங்க வாசிச்சீங்கன்னா மழை இல்லாதபடிக்கு. அடுத்து வெட்டுக்கிளிகள். இது வரைக்கும் இந்தியாவில இப்படி ஒரு வெட்டுக்கிளி நம்ம பார்த்தது இல்ல, ஆப்பிரிக்கா கண்டத்துல பார்த்தது இல்ல, இன்னும் ஆசியாவிலே பல நாடுகள் பாதிக்கப்பட்டுச்சு. அமெரிக்கா சாரி டெல்லியிலே விமான சேவை கூட தடைப்பட்டுச்சு. இப்படி ஒரு வெட்டுக்கிளி இது வரைக்கும் வந்ததில்லை. ஆனா இது ஒரு ட்ரையல் தான். இனி இது பல இடங்கள் பரவும். ஆனா வெட்டுக்கிளி மழை தாழ்ச்சியோ மழையினால் உண்டான அழிவோ இல்லாவிட்டால் கொள்ளை நோய். இப்ப வந்திருக்கிறதெல்லாம் கொள்ளை நோய். இந்த கொள்ளை நோயில அனுப்பும் போது என்ன செய்யணுமா? என் நாம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாழ்த்தணும். ஏன்? நீங்கள் நானும் பெருமை காட்டிக்கிட்டு இருந்ததுனால தேவன் சில காரியங்கள் அனுமதிக்கிறார். இப்ப நம்ம தேவ சமூகத்தை தாழ்த்தணும், ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தாழ்த்தி அவருடைய சமூகத்தை நம்மை தாழ்த்தி அடுத்து என்ன செய்ய வேண்டுமா? ஜெபம் பண்ண வேண்டும். தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணணும். யாரோ ஜெபம் பண்றது, நீங்க ஜெபம் பண்ணணும். நீங்களும் நானும் ஜெபம் பண்ணணும். ஆண்டவர்கிட்ட போய் தேசத்துக்காக, நம்மளை சுற்றி இருக்க ஜனங்களுக்காக, இன்னும் பரிசுத்தவான்களுக்காக, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக, விசேஷமா ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவர்களுக்காக, மிஷினரிகளுக்காக நீங்க என்ன செய்யுங்க? ஜெபம் பண்ணுங்க. என் முகத்தை தேடி உங்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். இன்னைக்கு நம்ம அப்படி ஜெபம் பண்ண வேண்டிய நாட்கள் வந்து விட்டது. உணர்வடையும். அப்போ கொள்ளை நோய் ஏன் வருது? கொள்ளை நோய்க்கு காரணம் என்ன? 2 சாமுவேல் புஸ்தகத்துல 21வது அதிகாரத்துல ஒரு காரியத்தை நாம ஞாபகத்தை வைத்துக் கொள்வோம். 2 சாமுவேல் புஸ்தகத்துல 21வது அதிகாரத்துல ஒரு காரியம் நடந்துச்சு. 1ஆம் வசனத்துல, தாவீது நாட்டில் 3 வருஷம் ஓயாத பஞ்சம் உண்டாயிருந்தது. அப்பொழுது தாவீது கர்த்தருடைய சமூகத்தை விசாரித்தான். கர்த்தர் கிபியோனியரை கொன்று போட்ட சவுலுக்காகவும் இரத்த பிரியரான அவன் வீட்டாருக்காகவும் இது உண்டாயிற்று என்றார். ஒரு பெரிய பஞ்சம் உண்டாயிற்று. உடனே தாவீது என்ன செய்யறாருன்னா, அப்படியே தேவனிடத்துல போற, ஆண்டவர் இதுக்கு காரணம் என்ன, ஏன் இவ்வளவு பஞ்சம்? இன்னைக்கு இப்படிப்பட்ட தேசத்தை ஆட்சி பண்ணக்கூடிய நல்ல ஆட்சியாளர் நமக்கு தேவையா? உடனே ஆண்டவர் போய் மண்டி இடுகிறார், இதுக்கு காரணம் என்ன? அப்ப பாத்தீங்கன்னா சவுல் கிபியோனியர்களை கொன்று போடுகிறார் சிலரை. ஏன்னா யோசுவாவின் காலத்துல அவங்களோட உடன்படிக்கை பண்ணியிருந்தது கிபியோனியர்களுக்கு, உங்களுக்கு நாங்க தீங்கு செய்ய மாட்டோம்னு சொல்லி. ஆனா சவுல் காலத்துல அந்த ரத்த பிரியனா இருந்ததுனால அந்த கிபியோனியர்கள் அநேகரை கொலை செய்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, இந்த பஞ்சத்துக்கு காரணம் கிபியோனியர்களை சவுல் கொன்னதுதான்.
உடனே நீங்க 3ஆம் வசனம் வாசிச்சீங்கன்னா 2 சாமுவேல் 21:3, ஆகையால் தாவீது கிபியோனியரை பார்த்து, நான் உங்களுக்கு செய்ய வேண்டியது என்ன? நீங்கள் கர்த்தருடைய சுதந்திரத்தை ஆசீர்வதிக்கும்படி நான் செய்ய வேண்டிய பிராயச்சித்தம் என்ன என்று கேட்டான். பிராயச்சித்தம் என்ன? இதுல இருந்து நான் தப்பிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இந்த பெரிய அழிவும் வாதையும் இந்த கொடிய பஞ்சமும் இருக்கையில் நான் தப்பிக்கிறேன் என்ன செய்யணும்? இன்னைக்கு நம்ம அப்படி என்னைக்கே கேட்டோமே? இன்னைக்கு இந்த தேசம் கேட்டதா? இன்னைக்கு இந்த தேசத்துல தேசமெங்கும் சிந்தப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் ரத்த பலிகளுக்கு அவங்க கணக்கு கொடுக்க வேண்டும். இயேசு அன்புள்ளவர் தானே? இயேசு கிறிஸ்து நிச்சயம் அன்புள்ளவர் தான். அதே சமயம் ரத்த பலிகளுக்கு அவருக்கு நியாயம் கேட்கிறவர்.
விசாரிக்கிற தேவன், நியாயம் தீர்க்கிற தேவன். மறந்துவிட. உங்க வாழ்க்கைக்கு இது அபியாசப்படுத்திருக்கீங்களா? பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்துறாரா? பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்குறீங்களா? ஆவியானவருடைய கிருபைகளை நீங்க பெற்றிருக்கிறீங்களா? ஆவிக்குரியவங்களா இருக்கிறீங்களா? உங்க ஜெப வாழ்க்கை, உங்க வேத தியானம் இதெல்லாம் எப்படி இருக்குது? அடுத்து எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவரே உங்க சித்தத்தை என்ன எங்களுக்கு வெளிப்படுத்துங்க. நான் இந்த பூமியில எங்களை உயிரோட வச்சிருக்கீங்க. எத்தனையோ பேர் செத்து இருந்தா ஏகப்பட்ட கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் உலகம் முழுக்க செத்துட்டாங்க. ஆனா எங்களை சாகாம காப்பாத்தி இருக்கிறீங்க. அப்ப ஏதோ நோக்கம் இருக்கே, அது என்னது ஆண்டவரே? சீர்கேட்டை திருத்துறது மாத்திரம் இல்ல, ஆண்டவருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதுதான் நல்ல ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை. சீர்கேடை மட்டும் திருத்திட்டு நான் பாட்டுக்கு நீ ஒழுங்கா இருந்துக்கிறேன் அல்ல. ஆண்டவரே உங்க நோக்கம் என்ன, உங்க எதிர்பார்ப்பு என்ன, அதை நான் செய்யறேன், அதுக்கு என்னை ஒப்பு கொடுக்குறேன், என்னையே தருகிறேன், இன்னும் நான் என்ன செய்யணும்னு சொல்லி கேளுங்க. கொஞ்சம் நல்லா கவனிங்க தேவ பிள்ளைகளே, இது காலம் கடைசி ஆயிருச்சு. இனியும் உட்காந்துட்டு எல்லாரும் சொல்ற மாதிரி சுகர் கோட்டிங் பிரசங்கன்றாங்க. அப்படி மெதுவா சொல்லுங்க பிரதர், அவங்களுக்கு அப்படி நைஸா சொல்லுங்க, மெதுவா சொல்லுங்க, அது உங்களுக்கு பெரிய அழிவுக்குள்ள கொண்டு போயிடும். அப்படி சுகர் கோட்டிங் பிரசங்கிகள் நிறைய சுத்துறாங்க, எச்சரிக்கிறேன். நல்ல வேலையாட்கள் உங்களை கவர்ந்து இருக்கிறதுக்கு அவங்க பிரயாசம் எடுக்கலாம். அவங்க உங்களை கவர்ந்து எடுத்துக்கிட்ட உங்க ஆத்மாவை நரகத்துக்கு நேரம் தள்ளிடுவாங்க. ஆனா இனி நம்ம வந்து சுகர் கோட்டிங் பிரசங்கம் இல்லையா, இனி உண்மையிலேயே நேரடியாகவே எச்சரிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. அதனால தான் கல்வாரி துனியில தேவன் அந்த ஒரு பாரத்தை தந்தால் தான் நாங்கள் அந்த செய்தியில போட்டுட்டு இருக்கோம். பல பிரயாசங்கள் எடுத்து. அந்த ஒரே ஒரு காரியம், நீங்க சீர்கேட்டை எல்லாம் திருத்துங்கள், சீர்கெட்ட பிள்ளைகளை திரும்புங்கள் என்று சொல்கிறார். எரேமியா 3ஆம் அதிகாரத்தில் 22 வசனத்தை நம்ம மீண்டும் வாசித்து அப்படியே நாம் இந்த செய்தியை முடிக்க போகிறோம். எரேமியா 3ஆம் அதிகாரத்துல 22 வசனத்துல 21 வாசிக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் வழியை மாறுபாடாக்கி தங்கள் தேவனாகிய கர்த்தரை மறந்தது நிமித்தம் அழுது கொண்டு விண்ணப்பம் செய்யும் சத்தம் உயர்ந்த ஸ்தானங்களில் கேட்கப்படும். எப்படி நீங்க சீர்கெட்ட பிள்ளைகள் திரும்பி வரணுமா? அழுது கொண்டு கேளுங்க, அழுது கொண்டு விண்ணப்பம் பண்ணுங்க. ஆண்டுக்கு முன்னாடி உங்கள் பாவங்களை அறிக்கையிடுங்க, குற்றங்களை உணர்ந்து ஆண்டவரே நான் நிர்பந்தமான பாவி, என் மேல் கிருபையாயிருன்னு சொல்லி மனம் திரும்ப ஆண்டவரிடம் ஜெபம் பண்ணுங்க. இனி உங்க ஜெப வாழ்க்கை ஒழுங்குபடுத்துங்க, தேவனை தேடுங்க, ஆவிக்குரிய காரியங்களை நீங்க முக்கியப்படுத்துங்க. அப்படி சொல்லிட்டு அடுத்த சீர்கெட்ட பிள்ளைகளை திரும்புங்க, உங்கள் சீர்கேடுகளை நான் குணமாக்குவேன். ஆண்டவரிடத்துல போனா மட்டும்தான் நமக்கு நம்பிக்கை உண்டு. அவர் மட்டும்தான் நம்மளை சரிப்படுத்த முடியும். ஆண்டவர் இல்லாம நம்மளை ஒருத்தருமே மாத்த முடியாது. நம்ம கூட நம்மளை மாத்திக்கிட முடியாது. ஆண்டவர்கிட்ட போகும், அதுக்கு தான் இன்னைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிறேன். நம்ம அந்த ஒரு படி கூட எடுத்து வைக்காம இருந்தோம்னா ரொம்ப கஷ்டம். குணமாக்குவேன், இதோ உம்மிடத்தில் வருகிறோம், நீரே எங்கள் தேவனாகிய கர்த்தர். குன்றுகளையும் திரளான மலைகளை நம்புகிறது விருதா என்பது மெய். நல்லா கவனிச்சுக்கோங்க, குன்றுகளையும் மலைகளையும் நம்புகிறது விருதா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மலை இருக்குது. பலருக்கு பணம்ன்ற குன்று, பலருக்கு ஜாதி பெருமைன்ற மலை, பலருக்கு ஆஸ்தி சொத்து சுகம் சேர்த்துட்டோன்ற பணம் பண பெருமை, இன்னும் பலருக்கு பலவிதமான குன்றுகள் இருக்குது. குன்றுகளையும் திரளான மலைகள் நம்புகிறது விருதா என்பது மெய். இஸ்ரவேலின் ரட்சிப்பு எங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் இருப்பது என்பது மெய்யே. ஆகிய கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படியாக நீங்கள் ஒவ்வொருவரும் சீர்திருத்தப்பட்டவர்களாக சீர்திருந்தி ஆண்டவருடைய வருகைக்கென்று ஆயத்தப்படும்படியாக கர்த்தர் உங்களை நடத்துவாராக. இந்த வருகைக்கென்று நாம் எல்லாரும் ஆயத்தப்படுவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். இது நம்மேல் விழுந்த கடமை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.